இல்லை, இந்த விஷயத்துக்கு என்னதான் முடிவுன்னா அது ஜாய் கிருஷ்ணா தான் முடிவெடுக்கணும், வேற யாரும் முடிவெடுக்க முடியாது. ஸ்ருதி ஒன்றும் ஆதாரம்லாம் சொல்லலை. ஏன் நான் என்ன இருந்தாலும் என் புருஷன் கூட தான் நிற்பேன், அவரை இந்த இந்த மீட்டு பிரச்சனையை காப்பாற்றி கொண்டு வருவேன், நான் பார்த்துக்குவேன் அப்படின்றத அவங்க சரியாக சொல்கிறாங்க. நான் அதை டே ஒன்லேயே சொன்னேன். அதை யார் கேட்குறா, நம்மளுக்கு நல்லது சொன்னால் யார் கேட்குறா? டே ஒன்லேயே சொன்னேன். ஸ்ருதியெல்லாம் ஒருபோதும் மாதம்பட்டிக்கு எதிராக திரும்ப மாட்டாங்க. அவங்க வந்து வக்கீல், அவங்களுக்கு அவங்க பேர்லேயே தான் வெளியிட்டிருக்காங்க. லெட்டர் பேடு அவங்க பேரில் தான், ஸ்ருதி பேரில் தான் போட்டிருக்காங்க. அப்போ அவங்க இதெல்லாம் வரமாட்டாங்க.
சரி
மேட்ருங்க இதில் கிரிசில்டா தான் சுற்றி விட போகிறாங்கன்னு சொன்னேன்.
சரி.
கிருக்கிருன்னு இப்போ எல்லாம் போட்டாங்க. இன்றைக்கி ஹேஷ்டேக் போட்டாங்க, விஜயலட்சுமி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு போட்டு மா ஜாய் கிருஷ்ணா போட்டாவை போட்டாங்க.
அவங்க இல்ல நான் வந்து நீங்க ஒரு பெண், அதுக்காக நியாயம் அவங்க வந்து அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை தானே சார் கேக்குறாங்க.
என்ன நியாயம், என்ன நியாயம் சொல்ல கேட்போம். நியாயம்
சார் இந்த குழந்தை உன்னோட குழந்தை, ஏன் இந்த குழந்தை வந்துட்டு இப்ப வந்துட்டு குழந்தை பிறந்து குழந்தையுமே வந்துட்டு என்ஐசியூல இருக்கு. சோ இந்த நேரத்துல வந்துட்டு நிறைய விஷயங்களை நீ வந்துட்டு தவறா பேசுற அப்படிங்கிறத அவங்க கேக்குறாங்க. கேக்குறதுல தப்பு இல்லைல்ல?
இந்த வயிற்று நிறமாச புள்ளையா வந்து சீன் போட்டாங்கல்ல இவங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னு என் வீடியோ எடுத்து பாருங்க. ஏம்மா கிறிசில்டா, தவறு இவரு விழுந்தீங்கன்னா பெரிய உனக்கும் ஆபத்து, குழந்தைக்கும் ஆபத்து, வயிறு பெருசாக இருக்குது. அப்பயே சொன்ன ஆம்பளை புள்ளைன்னு. நான் சொன்னது தான் நடந்துச்சு. ஆம்பளை புள்ள இவ்வளோ பெருசு இருக்குது வயிறுமா, அப்போ வயிறை பத்துன்னு சொல்லிட்டு ஆம்பளை புள்ளைன்னு.
ஆமா ஆமா,
நீ போய் ஒழுங்கா இருந்து குழந்தைய பெற்றுட்டு அப்புறம் வா. இந்த பூமிக்கு ஒரு உயிர் வருதுமா, அந்த உயிர் காது கேட்காமையோ கண்ணு தெரியாமையோ ஒரு மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்தா எவ்வளோ பெரிய கஷ்டம்.
கஷ்டம்தான் கஷ்டம்தான்
அது கா ரொம்ப சிரமம். அது இந்த இன்னைக்கு காலகட்டத்திலலாம் வீட்டில் வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு வச்சு வளர்க்குறவங்களாம் அவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படி சொன்னேன். கேட்டதா அது இன்னைக்கு சொல்லுது, மாதம்பட்டினால தான் என் குழந்தை எட்டு மாதத்தில் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லுது. முதல் விஷயம் Madhampatty என்ன சொல்றாரு, என்னால் தான் அந்த குழந்தை பிறந்துச்சான்னு ஆரம்பிக்கிறாரு. இது மாதம்பட்டினால தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே பிறந்துட்டு குழந்தை.
சார். அவர் உள்ள வந்துட்டு இது என்னோட குழந்தை தான், நான் குழந்தைக்கு எல்லாமே பண்ணுவேன். உள்ளுக்க நான்கு சுவற்றுக்குள்ள வந்து அவர் வேற மாதிரி பேசினாரு, இப்ப வேற மாதிரி பேசுறாருங்க அப்படிங்கிறத சொல்றாங்க.
தப்பு தப்பு. அவர் அஃபிடவிட் ஏற்கனவே ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க, பெட்டிஷன் ஒன்று போட்டிருக்காங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து என் குழந்தை தான் ப்ரூஃப் ஆகிட்டா அந்த குழந்தைய ஜாம் ஜாம் நான் வளர்க்குறேன் அப்படிங்கிறது தான். எனக்கு அவர் மாதம்பட்டிக்கு சந்தேகம் வந்திருக்குமோ ஜாய் கிருஷ்ணா மேலே, இடைக்கால
எது எதனால சந்தேகம்? ரெண்டு வருஷம் வாழ்ந்திருக்காரு, எதை வச்சு சந்தேகம் வந்துரும்
இல்லை கேரக்டர் வைஸ் சந்தேகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குழந்தை நமக்கு உருவாயிருக்காதோங்கிற மாதிரி வந்திருக்குமா என்னன்னு தெரியல எனக்கு. ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு மனுஷன் நிற்கிறாருல்ல. பொதுவாக நான் என்ன சொன்னேன்
சார்? இவர் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா நின்றாலும் இந்த பக்கம் அந்த அம்மா விடவே இல்லையே சார். என்னதான் நடக்குது பாத்திரலாம். பச்சை உடம்புக்காரங்கன்னு சொல்லுவாங்க, குழந்தை பெத்து மூணு நாலு நாள் தான் ஆகுது, தொடர்ந்து நம்ம பேசிட்டே தான் இருக்காங்க, சொல்லிட்டே தான் இருக்காங்க. இது நடந்தது, இது நடந்தது, இதுக்கப்புறம் இது நடந்தது, எனக்கு வீடியோ எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாரு, இன்னும் நிறைய ஆதாரங்கள் வச்சிருக்கேன் அப்படிங்கிறத விடாம சொல்லிட்டே தானே சார் இருக்காங்க.
சொல்லவா?